அனைவருக்கும். திரு ஜி கே நாகராஜ், யார்கிட்ட எச்சரிக்கையா இருங்கன்னு சொல்றாங்கன்னு புரியுதா?
அதாவது எங்களை பாஜகவை பார்த்து இவ்வளவு பயமா அப்படின்னு
வானதி வானதி சட்டமன்றத்துல சிரிச்சாங்க, நீங்க நேர்பட பேசல சிரிக்கிறீங்க, அவ்வளவுதான் பதில், புரிஞ்சுக்க வேண்டியதா இருக்கு.
மடியில் கனம் இல்லைங்க, முகத்தில் சிரிப்பு எங்களுக்கு. இதை சொன்ன அமைச்சர் தங்கம் தென்னரசு அவர்களுக்கே மடியில் கனம் இருக்கிறது, டிவிஏசி வழக்கு இருக்கிறது. அவர் மீது மட்டுமல்ல, ஐந்து அமைச்சர்கள் மீது. இவங்க அதிமுக பார்த்து சொல்றாங்க மடியில் கனம் இருக்கிறது என்று யாரோ சாணைக்கு அரசியல் கணக்கு போடுறாங்க அப்படின்னு எல்லாம்.
ம்
நீங்க வச்சிருக்க தலைப்பு இது அக்கறையா, இது மாதிரிலாம் ஒரு அரசியல் கணக்கா அப்படின்னு வச்சிருக்கீங்க. நூறு சதவீதம் வாக்கு அக்கறை, ஓட்டு அரசியல் அக்கறை தான் திமுகவுக்கு இதுல வெளிப்படுது அப்படிங்கறதான் என்னுடைய கருத்தா முதல்ல பதிவு செய்யறேன்.
ம்
ஏன்னா இன்றைக்கு திமுக பேசிய பேச்செல்லாம் ஒரு நாகரிகமான பேச்சு. பூனைக்குட்டி வெளியே வந்து விட்டது அப்படின்லாம் சொன்னாரு, ரொம்ப நாகரிகமான பேசினாங்க. ஆனா இது நாள் வரைக்கும் அவர்கள் பேசிய பேச்சுக்கள் எப்பொழுதும் ஓட்டுகளை அடிப்படையாக கொண்டதா இருக்கும். இன்னைக்கும் அவங்களுக்கு என்ன கவலை, எங்காவது இந்த கட்சிகள் எல்லாம் ஒன்று சேர்ந்து ஒரு பலமான கூட்டணியை உருவாக்கி விட்டால் நம்முடைய இருநூறுக்கு இருநூறு கனவு பலிக்காமல் போயிடுமே என்கின்ற ஒரு முதல் மிகப்பெரிய கவலை அவங்களுக்கு.
ஓஹோ,
ஏன்னா தன் கட்சியிலேயே ஒருத்தர் இறந்து போயிட்டா கூட இறந்ததை பற்றி வருத்தப்படுவதை விட ஐயோ ஒரு ஓட்டு போச்சே என்று கவலைப்படுகின்ற கட்சி திராவிட முன்னேற்ற கழகம். அப்படிப்பட்ட கணக்கு தான் அவங்களுடைய கணக்காக இருக்கும். அந்த வகையில இன்னைக்கு அவங்க போடுறது முழுமையான அக்கறை என்னன்னா, அவங்களுக்கு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல பலமான கூட்டணி இருந்து, ஏன்னா ஒவ்வொரு முறையும் முதலமைச்சர் பேசுகின்ற பொழுதெல்லாம் பாஜகவை தாக்கி பேசுவார். அதுவும் குறிப்பா பாஜகவிற்கு அதிமுக துணை போகிறது என்று பேசுவார்.
இல்ல உங்கள்கிட்ட எச்சரிக்கையா இருங்கன்னு தானே சொல்றாங்க.
எந்த வகையிலும்
உங் உங்களோட கூட்டணி வச்சுக்கங்க, உங்களோட கூட்டணி வச்சுக்கங்கன்னு திமுக சொல்லல.
இல்ல, இதுக்கு முன்னாடி எல்லாம் என்னென்ன பேசினாங்க
பாஜக கிட்ட எச்சரிக்கையா இருங்க, உங்களை அபகரிக்கவோ பறிக்கவோ திட்டம் தீட்டுறாங்க, உங்க கட்சி தொடர்பான கூட்டல் கழித்தல் கணக்கை வேறு யாரோ போடுறாங்கன்னு சொல்றாங்க.
இல்ல, அதுதான் எதிர்கட்சி தலைவர் எடப்பாடி அவர்களும் மிக அருமையாக சொன்னார்கள், ஆடு நனைகிறதே என்று ஓனாய் எழுகிறது.
ம்
சோ இது ஓனாய்க்குரிய கவலைதான்.
பாராட்டுறதெல்லாம் பார்த்தா, எதிர்கட்சி தலைவரை பாராட்டுறதெல்லாம் பார்த்தா கிட்டத்தட்ட சுமூகமா முடிஞ்சிரும் போல இருக்கே.
ஏனென்றால் சார், நல்ல ஆட்சி தமிழகத்தில் அமைவதற்கு எங்களுடைய தலைமையில் பலமான கூட்டணி அமையும் என்று எங்கள் தலைவர் தொடர்ச்சியாக சொல்லிக் கொண்டிருக்கின்றார்.
ம்
நீங்க தமிழ்நாட்டுல ஒரு நல்ல ஆட்சி, நல்ல ஆட்சி மாற்றத்தை கொண்டு வர வேண்டும் என்பதுதான் பாஜகவுடைய திட்டம். அதுதான் இந்த மக்கள் மீதான உள்ள அக்கறை. அதைத்தான் நாங்கள் தொடங்கி எங்க தலைவர் வெளிப்படுத்திட்டு இருக்கார்.
மற்றபடி யாருடைய கட்சி அபகரிப்பதோ, இன்றைக்கு இன்னைக்கு மகாராஷ்டிராவில் இருக்கிறது யாருடைய கட்சி நாங்கள் அபகரித்து அபகரித்து விட்டோம். அந்தந்த கட்சி அவங்கவுங்க நல்லவர்கள் கட்சி ஒப்படைக்கப்பட்டிருக்கிறது. இல்ல இன்னைக்கு இவங்களை போல ஆம் ஆத்மியும் காங்கிரசும் எதிரும் புதிருமாக இருந்தவர்கள் மக்களை ஏத்துக்கல. இப்ப டெல்லியில என்ன ஏன் தோற்றார்கள் அப்படின்னா, ஆம் ஆத்மி காங்கிரஸ் சேர்வதை மக்களை ஏற்றுக்கல, அதனாலதான் அவங்க பிரிஞ்சு நின்னாங்க. மேற்கு மேற்கு வங்கத்துல திரிணாமுல் காங்கிரசும் ஒரு காலத்துல காங்கிரசும் எதிரும் புதிருமா இருந்தாங்க, கம்யூனிஸ்டுகளும் எதிர்புதிருமா இருந்தாங்க. இன்றைக்கு மக்களையும் இரண்டு கட்சிகள் மூன்று கட்சிகள் ஒன்று சேருவதை விரும்பல. இதுதான் உண்மை நிலை. ஆனா நாங்க அப்படி இல்லை. இந்த நல்ல ஆட்சி அமைய யார் வந்தாலும் வாங்க, கதவு ஜன்னல் எல்லாம் திறந்து வைத்து காத்திருக்கின்ற கட்சி பாரதிய ஜனதா கட்சி.
இங்க நாங்கன்னா நீங்களா பாஜகவா இல்ல வேற நாங்களா?
இல்ல பாஜக தானுங்க, பாஜக தான் சொல்றேன்.
பாஜக நாங்க தானா? சரி.
பாஜகங்கிற நாங்கள் தான் எங்களோடு வாங்க, நல்ல ஆட்சி அமைப்போம், இந்த மக்களுக்கு நல்ல ஒரு ஆட்சியை கொடுப்போம் அப்படிங்கறதான். ஏன்னா நீங்க ரெண்டு எம்பியில இருந்து ஆரம்பிச்ச கட்சி நைன்டீன் எயிட்டி ஃபைவ்ல பாரதிய ஜனதா கட்சி, இன்னைக்கு eighty percent of the India we are ruling.
ம்
எண்பது சதவீதம் இந்தியாவை ஆண்டு கொண்டிருக்கின்றோம், நல்ல ஆட்சியை கொடுத்திருக்கின்றோம். உலகத்திலேயே பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் அவர்கள் வந்து உருவாக்கி இருக்கின்ற இந்திய மீதான பிம்பம் இன்றைக்கு பொருளாதார வளர்ச்சி உலக நாடுகள் போற்றுகிறது. ஒரு மிகப்பெரிய நாடுகளுடைய போரை நிறுத்துகின்ற இடத்திலே நம்முடைய மோடிஜி அவர்கள் இருக்கின்றார்கள்.
ம்
சுற்றுப்பயணம் என்பது ஒவ்வொரு முறையும் இந்த நாட்டின் வளர்ச்சிக்காக இருக்கிறது. இதைத்தான் மோடி அவர்கள் செய்து கொண்டிருக்கிறார்கள். அந்த ஒரு தலைவனுக்காகவே இந்த தமிழ்நாடு காத்துக் கொண்டிருக்கிறது. உண்மை அதுதான்.
ம் பயப்படுறாங்க திமுக தரப்புல பயப்படுறாங்க.
அதனால பணம், பாட்டில், பிரியாணி மூலம்
அதிமுகவும் பாஜகவும் கூட்டணி சேர்ந்தா வலுவான கூட்டணியா மாறிடுமோ அப்படின்னு அச்சப்படுறாங்க, அப்படிதானே?
இல்ல, அது வந்துங்க இவங்க அச்சம் அப்படிங்கிறத விட இவங்க வந்து பிரித்து வைத்திருக்கின்ற பிரிவினைவாதம் அப்படிங்கிற ஒண்ணு, ஒரு பிரிவினைவாதம் இருக்கு ஏற்கனவே.
ம்
அதாவது இன ரீதியா, மத ரீதியா, மொழி ரீதியா இப்படி எல்லாம் பிரிவினை உருவாக்கி வைத்திருக்கிறார். நீங்க ஒரு பத்து பேர் இருந்தாங்கன்னா பத்து விதமா அவர்களை பிரித்து வைத்திருக்கின்ற திறமை வாய்ந்த கட்சி திராவிட முன்னேற்ற கழகம். அந்த வகையில இன்றைக்கு வந்து ஏறக்குறைய தமிழக மக்கள் ஒரு ஒரு ஒற்றுமை உணர்வோடு இன்னைக்கு பாஜகவுடைய சித்தாந்தமாகட்டும், அதிமுகவுடைய அந்த சித்தாந்தமாகட்டும், ஆஹ் அதுக்கு முன்ன அம்மையார் ஜெயலலிதா அவர்கள் எடுத்த சித்தாந்தமாகட்டும், எல்லாமே நாட்டின் நன்மைக்காக இருந்தது. ஆனா திமுகவுடைய செயல்பாடு பாத்தீங்கன்னா ஏறக்குறைய இருபதுக்கு மேற்பட்ட திட்டங்களை நிராகரித்த போதே அது கல்வியை அவர்கள் வந்து
ம் இல்ல முடிஞ்சிருச்சா சார் கூட்டணி பேச்சுவார்த்தையெல்லாம் முடிஞ்சிருச்சா? ஜெயலலிதாவெல்லாம் பாராட்டுறீங்களே.
பாருங்க, நாங்க எப்பவுமே நல்லது செய்ததை பாராட்டித்தாங்க இருக்கிறோம்.
ஆஹா.
என்றைக்கு இன்று நேற்று கூட எங்களுடைய எங்களுடைய தலைவர் அவர்கள் வந்து போன வாரம் அமைச்சர் முச்சாமி அவர்களை பாராட்டினாங்க. ஒரு விஷயத்துக்கு, அவிநாசி எத்திக்கடவு திட்டத்திற்கு அவர்கள் கொண்டு வந்ததற்காக நாங்க பாராட்ட தெரிவிச்சோம்.
ம்
நல்லது செஞ்சா நாங்க இப்ப ஆடுகளுக்கு இழப்பீடு கொடுத்திருக்காங்க, பதினஞ்சு லட்சம் வெறிநாய்களை உருவாக்கிய
இல்ல இல்ல திரு அண்ணாமலை திரு அண்ணாமலை முன்னாள் முதல்வர் திருமிகு ஜெயலலிதா குறித்து வார்த்தைகள் பயன்படுத்தினதுக்காக தான் தலைமை கழகத்தில் அனைத்து கட்சி அனைத்து நிர்வாகிகளையும் அழைத்து தீர்மானம் போட்டு கூட்டணி இல்லைன்னு சொன்னாங்க அதிமுக.
சார், உள்ளதை உள்ளபடி சொல்லுகின்ற கட்சி பாரதிய ஜனதா கட்சி சார். நாங்க தேர்தல் பிரச்சாரத்திலையும் சரி, எங்க கொள்கையை மாற்றி நாங்க பேசுனதில்லை. போன மாதிரி அதிமுகவோட நாங்க பிரச்சாரத்தில் இருந்தப்ப கூட எந்த திட்டங்களை நிறைவேற்ற வேண்டுமோ அதை சொல்லிட்டு தான் இருந்தோம். நீட்டாகட்டும், மற்ற எட்டு வழிச்சாலையாகட்டும், எல்லாமே சொல்லிட்டு தான் இருந்தோம். இது வந்து இல்ல இல்லைன்னு திமுக நான் மாத்தி அதிமுக மாத்தி பேசுகின்ற கட்சி பாரதிய ஜனதா கட்சியாக இல்லை. இது மக்களுக்கான கட்சிங்கிறதை தெளிவுபட விரும்புறேன் நான்.
ம்
எங்களோட தான் சொல்றேன், எங்கள் தலைமையில் கூட்டணி ஏங்க தலைவர் சொல்றாருன்னா, எங்களுடைய கொள்கையானது இந்த மக்களுக்கு, தமிழ்நாட்டு மக்களுக்காக இருக்கணும், பிரிவினைவாத அரசியலாக இருக்கக்கூடாது, தாஜா அரசியலாக இருக்கக்கூடாது.
உங்கள் தலைமையில் கூட்டணி, உங்கள் தலைமையில் கூட்டணி.
இல்ல, இதைத்தான் தலைவர் சொல்றாருங்க. இதை வந்து இதை வந்து முடிவு செய்வது டெல்லி தானுங்க. முதல்ல சொல்றேன், எங்களுடைய தேசிய தலைமை முடிவு செய்யும், எங்களுடைய கருத்துக்களை கேட்கும், எங்களுடைய தலைவர் கருத்துக்களை கேட்கும்.
ஓகே, சரி. ம் சரி, இபிஎஸ் முதல்வர் வேட்பாளர்னு ஏத்துக்கிறவங்க தான் எங்களோட கூட்டணி வரணும்னு அவங்க அறிவிச்சாச்சே.
இன்றைக்கும் என் கட்சி ஜனநாயக கட்சி, ஜனநாயக ரீதியாகத்தான் சார். இதெல்லாம் வந்து தேர்தலுக்கு இன்னும் காலங்கள் இருக்கிறதுங்க, பல மாற்றங்களை காண முடியும்.
ம்
இன்னைக்கு திமுக கூட்டணியிலிருந்து எங்களுடைய டாஸ்மாக் போராட்டத்திற்காக விடுதலை சிறுத்தைகள் கட்சி திருமாவளவன் அவர்கள் ஆதரவை கொடுத்திருக்கின்றார்.
ஓகே,
அப்ப அதுக்கு என்ன கருத்து நீங்க சொல்ல வர்றீங்க? அந்த கூட்டணியில் இருக்காரா இல்லையா?
ம் சரி, பேசுவோம்.
அதே மாதிரி வேல்முருகன் அவர்கள் வந்து இன்னைக்கு வந்து மாறுபட்ட கருத்தோடு இருக்கிறார்.
ம்
இப்ப அந்த கூட்டணி ஒரு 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 வலுப்பெறுகின்ற நிலை இருக்கிறதான்னா நிச்சயமா இல்லை.
முதல்வர் பதிலுக்காக அவர் காத்திருக்கிறார் வேல்முருகன்.
இந்த மாற்றங்கள் இன்னும் ஆறு மாசம் இருக்கு.
முதல்வர் பதிலுக்காக காத்திருக்கிறார் வேல்முருகன்.
அதான் சொல்றேன், இது மாதிரி பல கட்சிகள் காத்திருக்கிறது, கம்யூனிஸ்ட் உட்பட. இன்னைக்கு வேங்கைவயல் பிரச்சனை இல்ல, மிகவும் மனநொந்த நிலையில் இருக்கிறது கம்யூனிஸ்டும் கூட.
ம் ம்
டாஸ்மார்க்கில் அதிகபட்ச அதிகபட்சமாக பாதிக்கப்படுகின்ற மக்கள் பட்டியலின மக்கள் என்று கவலையோடு காத்திருக்கிறது விடுதலை சிறுத்தைகள் கட்சி. லஞ்ச ஊழலால் எல்லா இடத்திலையும் இன்றைக்கு பாருங்க, சிறுபான்மையர் தொடர்ந்து குறிவைத்துக் கொல்லப்படுகின்றார்கள். நீங்க ஜான் நேற்று ஈரோட்டில் வெற்றி கொள்ளப்பட்டவராகட்டும், ஜவஹர் அலி ஆகட்டும், எல்லாரும் பாருங்க இன்றைக்கு என்ன ஆட்டை கடித்து மாட்டை கடித்து முழுமையாக இன்றைக்கு வேறுபாடு இல்லாமல் கொலை நடந்து கொண்டிருக்கிறது. இன்னைக்கு ஒரு கொலை நடந்திருக்கிறது. இதுதான் தமிழ்நாட்டுடைய இன்றைய நிலை. இதையெல்லாம் மாற்றுவதற்காகத்தான் இங்கு பேசின பேச்சே பாருங்களேன், இன்றைக்கு பேசுகிற நிலைமையிலேயா இருக்கிறது.
சரி, ஓகே, பேசுவோம். பத்து நிமிடம் ஆயிடுச்சு, அடுத்த சுற்றுலையும் வரேன், நம்ம பேசுவோம். திரு சஃபி, என்ன திடீர்னு அதிமுக மேல திமுகவுக்கு கரிசனம், எச்சரிக்கையா இருங்கன்னா ஆறுதல் சொல்றீங்க உங்களுக்கு?
ஓகே, நிச்சயம் நிச்சயம்.
ஆறுதலும் இல்லை, அதே மாதிரி ஆடு நனையுதேன்னு வந்து அந்த மாதிரிப்பட்ட விஷயமும் இல்லைங்க. இது மிக தெளிவாக சொல்ல வேண்டிய ஒரு சந்தர்ப்பம். காரணம் என்னன்னா, அதிமுக இன்னும் ஒரு சில விஷயங்களை புரியாமலோ இல்லைன்னா புரிந்தும் அறியாமலோ அவங்களுடைய அரசியலை முன்னெடுக்கிறாங்களோன்னு சொல்ற ஒரு விஷயம்தான் இப்போதைக்கு திமுகவை விட தமிழ்நாடு அதை பற்றி சிந்திக்க ஆரம்பிச்சிருக்குது. காரணம் முக்கியமா நம்ம இவர் பேசினார் இல்லையா, பாஜகவை சேர்ந்த நண்பர் எங்க தலைமையிலே தான் இது கூட்டணி வரும் சொல்லிட்டு அந்த வார் அந்த வாசகம் தான் முக்கியம். இதுவரை அம்மையார் ஜெயலலிதா இருக்கும் போது மோடி அவர்களுக்கோ வாஜ்பாய் அவர்களோ அத்வானி அவர்களோ அந்த துணிவு இருந்ததா? எங்க தலைமையில தான் அதிமுக கூட்டணி வரும், வேற எந்த கூட்டணியாவது வரும்னு சொல்லிட்டு சொல்ல அந்த தலைமை இருந்ததா?
இல்ல, அப்படி அவங்க சொன்னா கூட அதை ஏத்துக்கணுமா ஏத்துக்க வேண்டாமான்றது அதிமுகவோட பிரச்சனை தானே.
எஸ் எஸ் அதுதான் பாயிண்ட்.
ம்
அப்போ அதை ஏற்றுக்கொள்ளணுமா ஏற்றுக்கொள்ளக்கூடாதா என்பதை அதிமுக கிட்ட பால் போடும்போது அவர்கள் எவ்வளவு எச்சரிக்கையாக இருக்க வேண்டும் என்பதை உணர்த்துவது ஒரு தார்மீக பொறுப்புல எதிரணியாக எங்களுக்கு இருக்கிறது.
இல்ல, இவ்வளவு நாள் நீங்க அப்படி பேசல, இல்ல இவ்வளவு நாள் நீங்க அப்படி பேசல.
ஏன்னா இல்ல இல்ல ஏன்னா அதுதான் வர ஏன்னா
அதிமுகவுக்கும் பாஜகவுக்கும் ரகசிய கூட்டணி இருக்கு, அவங்க எந்த விஷயத்திலையும் பாஜகவை எதிர்க்கிறதே இல்லை அப்படின்னு அவங்களுக்குள்ள கூட்டணி வந்துராதா, அதன் மூலமா அவங்கள சிறுபான்மை மக்களுக்கு எதிரான ஒரு கூட்டணியாக கட்டமைச்சிட முடியாதா அப்படின்னு தானே திமுக எதிர்பார்த்தது.
ம் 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 ம்
திடீர்னு நீங்க கூட்டணி விஷயத்துல கவனமா இருங்க, எச்சரிக்கையா இருங்கன்னு ஏன் ஒரு கரிசனத்தோட பேசுறீங்க?
இப்பவும் இல்ல இப்பவும் நீ இப்பவும் நீங்க சொன்ன விஷயத்துல எந்த மாறுபாடுமே இல்லை. அமைச்சர் அவர்கள் மிக தெளிவாக சொன்னார், நீங்க மடிக்கணினியை பற்றியெல்லாம் பேசுறதை விட உங்க மடியில என்ன நடக்குது அதை பத்தி முதல்ல பேசுங்க, அதை பத்தி யோசிங்கன்னு சொல்லி சொல்லியிருக்கிறார்.
ஆ
இதுல திமுகவுக்கு அக்கறை என்னன்னு நீங்க உள்பட எல்லாருமே கேட்கும்போது ஒரு விஷயத்தை தமிழ்நாட்டு மக்களுக்கு சொல்ல வேண்டிய விஷயம், இந்த ஐம்பத்தாறு வருஷமாக தமிழ்நாடு தமிழ்நாடு நடந்த எவல்யூஷனுக்கு பாத்தீங்களா, Tamil Nadu has gone for evolutionary process இல்ல, இந்த எவல்யூஷனரி ப்ராசஸ்க்கு ரொம்ப முக்கியமான பங்கு திமுக இருக்கிற மாதிரியே அதிமுகவுக்கும் உண்டு.
ஆ ஓகே.
இந்த எவல்யூஷன் ப்ராசஸ் ஸ்டார்ட் ஆனதுல இருந்தே இன்று வரை அந்த முன்னேற்ற பாதையில் சென்ற ஒவ்வொரு விஷயத்திலும் அதிமுக அவர்களாகவேயோ இல்லாவிட்டால் நிர்பந்தத்தாலேயோ தமிழ்நாட்டுக்கு துணையாகவும் திமுக துணையாகவும் இருந்திருக்கிறது. இது வரலாறு, ரைட்?
ம்
அப்போ இந்த விஷயம் கண்டினியூ ஆகிறதுக்கு ஒரு ஹிண்ட்ரன்ஸ் வருது. எந்த மூலமா ஹிண்ட்ரன்ஸ் வருதுன்னா, ஒரு சென்ட்ரலி ஆக்குபைங் பார்ட்டி. ரொம்ப முக்கியம் என்னன்னா, இதுக்கு முன்னாடி இருந்த பாஜக, உதாரணமா வாஜ்பாய் அவர்கள் பிரதமராக இருந்து இருந்த போது இந்த பாஜகவோட கொள்கை கோட்பாடுகள் என்டையர்லி டிஃப்ரெண்ட்.
இல்ல, வெளிப்படையா அறிவிக்கவே இல்லையே. நாங்க வரக்கூடிய இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தலை பாஜகவுடன் கூட்டணி அப்படின்னு ஏதாவது வெளிப்படையா அறிவிச்சிட்டாங்களா அதிமுக?
இது அறிவிக்க வேண்டிய இது இதை வந்து வெளிப்படையாக இப்போது அறிவிக்கிற அவசியம் இல்லை. ஏன்னா சூசகமா எடப்பாடி அவர்கள் படி படிநிலையில சொல்லிக்கிட்டே வரார்.
ம்
பாபு முருகவேல நான் கோச்சிக்க கூடாதுன்னு நினைக்கிறேன். ஏன்னா அவங்களுடைய நவம்பர் மாதம் அவர் சொன்ன விஷயத்துல வந்து பாத்தீங்கன்னா, இனிமேல் பாஜகவின் கூட்டணியே இல்லைங்கிற ஒரு நிலைப்பாட்டில் இருந்தார். கொஞ்சம் ஒரு ரெண்டு மாசத்துக்கு முன்னாடி என்ன சொன்னாருன்னா, கூட்டணி என்பது ஆறு மாசத்துல கழிச்சு தான் நாங்கள் சொல்ல முடியும்னு சொன்னாரு. தற்போது என்ன சொல்றாருன்னா, திமுக தவிர யார்கிட்ட வேணாலும் கூட்டணி வைப்போம்னு சொல்றாரு.
ம் ஏன்னா ஒரே இலக்கு அதுதான், உங்களை உங்களை ஆட்சி பொறுப்புல இருந்து அகற்றணுங்கிறதான் உங்களுக்கு இலக்கு, ஒற்றை இலக்கு.
சோ அந்த டிரான்ஸ் அந்த டிரான்ஸ்ஃபர்மேஷன் இருக்கு பாத்தீங்களா? எஸ் எஸ் இல்ல இல்ல சார், நாங்க அதை வரவேற்கிறோம். ஒரு டெமோக்ராட்டிக் பார்ட்டியா நாங்க அதை வரவேற்கிறோம், அதுல எந்த மாறுபாடும் இல்லை. பட் இந்த கபலீகரம் செய்யும் ஒரு பார்ட்டி, நம்ம நம்ம இது இதுவரையும் இந்த லெவன் இயர்ஸ் ஆஃப் ட்ராக் ரெக்கார்ட்ல எடுத்து பாத்தீங்கன்னா, எத்தனை கட்சிகளை கபலீகரம் செய்து, எத்தனை எம்எல்ஏக்களை விலை பேசி வாங்கி, எத்தனை அமைச்சர்கள் மீதும் எம்எல்ஏ மீதும் முதலமைச்சர்கள் மீதும் வழக்குகளை தொடுத்து எத்தனை கட்சியை வந்து உருக்குலைத்து செய்திருக்கிற இந்த பாஜக என்பது வரலாறு. மற்ற மக்களை விட தமிழ்நாட்டு மக்களுக்கு நல்ல தெரியும் இது. சோ இதை வந்து எடுத்துரைக்கிறதுக்கு
இல்ல இதெல்லாம் தெரியாம அதிமுக ஒரு முடிவு எடுத்துரும் அப்படின்னு நினைக்கிறீங்களா?
அதுதான் இப்ப பிரச்சனை. அதுதான் இப்ப பிரச்சனை. இதெல்லாம் தெரியாம அதிமுக ஏன் முடிவெடுக்கும்னா, அதிமுக சார்ந்த எந்த விஷயத்தையும் பாஜக நேரடியா செய்யறது இல்ல. அதே மாதிரி அதிமுக பாஜகவை இதுவரை நேரடியாக எதுவுமே குற்றம் சாட்டல. There lies the point. அங்கதான் கோர் இஷ்யூ இருக்குது. இப்போ இப்போ நான் என்ன சொல்றேன்னா,
இல்ல இவ்வளவு நாள் இவ்வளவு நாள் வந்து அந்த பலமான ஒரு கூட்டணியை அமைக்க முடியாது அவங்களால நினைச்சிட்டு இருந்த நிலையில எல்லாரும் ஒண்ணு சேர்ந்தா திமுக கூட்டணிக்கு ஒரு சவாலா இருக்குமோ, நெருக்கடியா இருக்குமோன்னு யோசிக்கிறீங்களோ?
இப்பவும் இல்ல இல்ல சார், இல்ல கார்த்தி சார், இப்பவும் இவங்களால என்ன கூட்டணி வச்சு சுத்தினாலும் பலமாக முடியாது என்பது எல்லாருக்குமே தெரியும், அவங்களுக்கே தெரியும்.
ஆஹா ஆ
அதான் ஃபேக்ட், அவங்களுக்கே தெரியும். Because அவங்க செதறி இருக்காங்கிறது தான் பாஜகவோட மிகப்பெரிய பலமே.
ம் அதான் ஒண்ணு சேர்ந்துடக்கூடாது அப்போ.
ஆ அப்ப யார் ஒண்ணு சேர்ப்பாங்க? Question lies there.
ம்
யார் அதை ஒண்ணு சேர்ப்பாங்க? இப்ப சேர்க்கிறாங்கன்னு வச்சுக்கோங்களேன், யாரு மூலமா ஒண்ணு சேர்ப்பாங்க? அந்த மூலம் இருக்கு பாத்தீங்களா, யார் மூலமா சேருவாங்க?
சார் அவங்க அஜெண்டா கிளியரா இருக்கு.
அதுக்கு பாருங்க.
ஏடிஎம்கேயோட அஜெண்டா கிளியரா இருக்கு. இபிஎஸ் தான் முதல்வர் வேட்பாளர், ஏத்துக்கிட்டா நீங்க கூட்டணிக்கு வாங்கணும். என்டிஏ டிமாண்ட் பண்ணலாம் சார், என்டிஏ டிமாண்ட் பண்ணலாம்.
இல்ல இல்ல இப்ப இப்ப இதே கேள்வி ஜி கே நாகராஜ் கேளுங்க, அவர் ஒத்துக்கவே மாட்டாரு.
கேட்டேனேனா இல்ல நான் கேட்ட
நான் சொல்றேன் நான் சொல்றேன் இதுதான் அவங்க பல ஸ்டேட்ல வைத்த செக். இவங்க பாஜகவோட பல ஸ்டேட்ல அவங்க வைத்த செக்கே இதுதான். அதை எப்படி பாஜக ஆட்சி இப்ப சொன்னாரு பாத்தீங்களா, எண்பது சதவீதம் நாங்க நாட்டை ஆள்றோம்னு. அந்த எண்பது சதவீதம் நாட்டை எப்படி ஆண்டாங்கன்னு கேட்டு பாருங்க.
இல்ல உங்களுக்கு லாபம் தானே.
இப்படி செய்துதான் ஆண்டாங்க.
இல்ல அப்படியே பார்த்தா கூட உங்களுக்கு லாபம் தானே. என்டிஏவே ஒரு முதல்வர் வேட்பாளர் அறிவிக்குது, இபிஎஸ் இல்லாத ஒருத்தர் அறிவிக்குதுன்னு வச்சுக்கோங்க, உங்களுக்கு லாபம் தான்.
ம்
அதிமுக பாஜக கூட்டணி சேர்ந்துருச்சுன்னு வச்சுக்கோங்க, பாருங்க நாங்க இவ்வளவு நாள் ரகசிய கூட்டணினோம் இப்ப வச்சுக்கிட்டாங்களேன்னு லாபம் தான்.
இது இப்ப இல்ல இல்ல இது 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 இல்ல இல்ல இதுல இது இதுல இதுல நீங்க ஒரு சின்ன ஒரு நுவான்சஸ் நீங்க யோசிக்கணும்.
எல்லா விதத்திலையும் லாபம் தானே, ஏன் திடீர்னு பதறீங்க?
அந்த நுவான்சஸ் என்னன்னா, இதுல ஓட்டுக்காகவோ லாபத்துக்காகவோ ஆட்சிக்காகவோ எதுவுமே பேசல.
ம் ஓ தமிழ்நாட்டுக்காக, அதிமுகவுக்காக பேசுறீங்க.
தமிழ்நாட்டுக்கு முக்கியமா as as a ஆப்போசிஷன் பார்ட்டி, அதாவது இவ்வளவு நாள் தொடர்ந்த ஒரு ஆப்போசிஷன் பார்ட்டி அந்த ஆப்போசிஷன் ஸ்டேட்டஸை வச்சிருக்கணும்.
ம்
அந்த opposition status very very important. அந்த ஆப்போசிஷன் ஸ்டேட்டஸ் நீங்க வந்து நழுவுறீங்கிறத எடுத்து சொல்லக்கூடிய விஷயம் இருக்கு இல்லையா?
வேணாம், கரிசனம்லாம் வேணான்றாங்க அவங்க.
அதான் இல்ல நான் இல்ல நான் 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 சொன்ன விஷயம் அதுதான். என்னன்னா, இப்போ ஏடிஎம்கே மினிஸ்டர்ஸ் மேல, எக்ஸ் மினிஸ்டர்ஸ் மேல இருந்த சார்ஜஸ் எல்லாம் இந்நேரம் வந்து பிஜேபி வந்து எடுத்து ஒவ்வொரு விஷயத்தையும் கரெக்டா அவங்க டீல் பண்ணியிருந்தாங்கன்னா இந்த சினாரியோவே என்கிட்ட டிஃப்ரெண்டா இருந்திருக்கும். என்ன ஆயிருக்கும்? உதாரணமா சொல்றேன் இல்லையா, இவங்களுடைய தலைவரை கொச்சையாக பேசினாங்க. அப்போ வந்து இருந்த ஆதங்கம் கூட பேசின ஆள் மேலதான் இருந்தே தவிர பேசின கட்சி மேல இல்லை இவங்களுக்கு.
அந்த பர்சன் மேலதான் இவங்களோட தாக்குதல் இருந்தது தவிர அந்த பேசின பர்சனுடைய ஐடியாலஜி மேலேயோ கட்சி மேலேயோ இல்லை. அங்கதான் இப்ப நம்மளுக்கெல்லாம் ஒரு சந்தேகம் வரணும். அப்ப எங்க இருக்கு கோர் இஷ்யூ, எதை நோக்கி அதிமுக போகுது? அப்ப இதை வந்து கொஸ்டின் பண்றது தமிழ்நாட்டுல தார்மீக பொறுப்பு இருக்கிறது திமுக மட்டும்தான்.
இல்ல, பேசினவர் பேசினவர் அந்த கட்சியின் மாநில தலைவர், அவர் மேல எங்களுக்கு அதிருப்தி இருக்குன்னு தீர்மானம் போட்டு வெளியே வந்தாச்சு.
ஏன்னா ரைட் ரைட் நான் என்ன கேட்கிறேன்னா
ஒருவேளை தலைவர் மாற்றமோ இல்ல மேலிட தலைவர்கள் வந்து இணக்கமா இருக்கிறாங்கன்னா அவங்களோட உங்களுக்கு பிரச்சனை இருக்கிற மாதிரி எங்கேயும் சொல்லவே இல்லையே அவங்க.
சொல்லவே இல்லை. அதுதான் நான் நான் என்ன சொல்ல வரேன்னா, to be frank and clear, if at all பாஜகவை பற்றி இவர்கள் எதுவுமே வேண்டாம் சார். ரீசன்ட் விஷயத்துல டீலிமிட்டேஷன் பத்தி உங்களோட ஸ்டேட்டஸ் என்ன, இப்போ எஸ்எஸ்சி ஃபண்ட் உங்க ஸ்டேட்டஸ் என்ன, ஏதாவது ஒரு விஷயத்திலேயாவது டிரான்ஸ்பரன்சியை தமிழ்நாடு மக்கள்கிட்ட சொல்லியிருக்காங்களா, பேசியிருக்காங்க?
இல்ல உங்க பக்கம் தானே சார் நிக்கிறாங்க.
எப்போ உள்ள போய் உள்ள போய் ஒரு ஸ்டேட்டஸ், எஸ் நீங்க பாத்தீங்க, உங்க உங்க மீடியால நான் பார்த்ததுதான்.
அரசு அனைத்து கட்சி கூட்டம் கூட்டினா வர்றாங்க, நீங்க அந்த ஒரு நிலைப்பாடு எடுக்கிறீங்கன்னா வர்றாங்க, உங்க கூட தான் நிக்கிறாங்க.
உள்ள போய் ஒரு ஸ்டேட்மெண்ட், வெளியே வந்து ஒரு ஸ்டேட்மெண்ட். இந்த விஷயத்தை தான் மக்கள் வந்து பார்த்து கொண்டிருக்கிறாங்க. அப்போ இது மக்களுக்கு தெரியுது இல்லையா, இவங்களை இயக்குவது யார்?
ம்
அப்போ இவங்களை இயக்குவது யாருன்னு சொல்லிட்டு தெரிஞ்சாக்கா ஏன் இவங்களை இந்த மாதிரி இயக்குறாங்க, ஏன் இந்த மாதிரி இயக்குறாங்கன்னா இவங்களை இந்த மாதிரி இயக்கத்துக்கு மாற இவங்க போனாங்கன்னா என்ன நடக்கும்னு அவங்களுக்கு தெரியும். அப்போ அந்த
ம் இல்ல அப்படி எக்ஸ்போஸ் பண்ணணும்னு விரும்புறீங்களா? அதிமுகவை பாஜக தான் இயக்குதுன்னு எக்ஸ்போஸ் பண்ணணும்னு நினைக்கிறீங்க?
எக்ஸ்போஸ் பண்ண வேண்டிய அவசியமே இல்லை சார்.
இல்ல சட்டமன்றத்துல சட்டமன்றத்துல கூட்டணி தொடர்பா பேசுறதும்
சார் எக்ஸ்போஸ் இல்ல இல்ல கார்த்தி சார், எக்ஸ்போஸ் அவசியம் இல்லை. தே இல்ல they are they are already expose sir.
கவனமா இருங்கன்னு பேசுறதுமே ரொம்ப புதுசா இருக்கே
Reason என்னன்னா, அண்ணா துவங்கிய கட்சி சார், அண்ணா அண்ணா பேரில் துவங்கிய கட்சி, அண்ணா பேரில் துவங்கிய கட்சி வந்து இன்னைக்கு அண்ணாவின் எந்த கொள்கை கோட்பாட்டிலும் நிற்காத, எந்த கொள்கை விஷயத்திலையும் கூட்டணிக்கு கொள்கை எதுக்குன்னு கேட்கக்கூடிய நிலைமையில வந்திருக்கும் போது அதை கேட்கக்கூடிய தார்மீக உரிமை திமுக மட்டும் தான் இருக்குங்கிற.
திரு.